சென்னை திருவல்லிக்கேணியில் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் மோடி உரையாற்றி வருவதை மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் கேட்டறிந்து வருகிறார். அதனை தற்போது பார்க்கலாம்.
நம் நாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்த காத்துக் கொண்டிருப்பீர்கள் என்பதில் எனக்கு பூரண நம்பிக்கை. ஒலிம்பிக் விளையாட்டுகளில் பங்கெடுக்கவிருக்கும் இந்திய குழுவின் வீரர்களுக்கு நான் பல பல நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டோக்கியோ ஒலிம்பிக்கின் நினைவுகள் நம் அனைவரின் நினைவுகளிலும் இன்னமும் கூட பசுமையாக இருக்கிறது. டோக்கியோவில் நமது வீரர்களின் வெளிப்பாடு பாரதியர்கள் அனைவரின் இதயங்களையும் கொள்ளை கொண்டது. டோக்கியோ ஒலிம்பிற்கு பிறகிலிருந்தே நமது தடகள வீரர்கள்
சென்னை திருவல்லிக்கேணியில் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் பிரதமர் narendra modi மனதின் குரல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது அவர் அங்கிருந்து பார்வையிட்ட அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மக்களோடு மக்களாக இணைந்து மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் மனதின் குரல் நிகழ்ச்சியில் வானொலி வாயிலாக பிரதமர் narendra modi உரை நிகழ்ச்சியில் பிரதமர் narendra modi வானொலி வாயிலாக mannkibaat நிகழ்ச்சியில் உரை நிகழ்த்தியதை மக்களோடு மக்களாக இணைந்து மத்திய அமைச்சியதை பொதுமக்களோடு இணைந்து கேட்ட அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அவருடன் பாஜக நிர்வாகிகள் வினோஜ் பி செல்வம், செல்வி உள்ளிட்டோரும் உடன் இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு பிரதமர் narendra modi மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சி மூலம் நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். 4 மாதங்களுக்கு பிறகு, அதாவது கடைசியாக பிப்ரவரி 25ஆம் தேதி இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் narendra modi உரையாற்றினார். இதையடுத்து இன்று மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு நாட்டு மக்களிடையே mannkibaat நிகழ்ச்சி மூலம் உரையாற்றினார். இதையடுத்து சென்னை திருவல்லிக்கேணியில் மக்களோடு மக்களாக இணைந்து அமைச்சர் எல்.முருகன் பிரதமர் narendra modi உரையாற்றியதை மக்களோடு மக்களாக இணைந்து கேட்ட அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அவருடன் பாஜக நிர்வாகிகள் உடனிருக்கிறார்கள்.
வணக்கம் பிரகாஷ். பிரதமர் narendra modi கடந்த 18வது மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று, அதாவது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றிருக்கிறார் narendra modi. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் இந்த 30ஆம் தேதி அப்படிங்கிற சூழல் இருக்கும்போது, அதாவது கிட்டத்தட்ட கடைசி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு இருக்கிறப்ப மனதின் குரல் நிகழ்ச்சியில பிரதமர் narendra modi வந்து பேசுவது வழக்கம். நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நடப்பு மற்ற விஷயங்கள்ல இருந்து அவருடைய மனதிற்கு வரக்கூடிய விஷயங்கள்ல இருந்து ஒவ்வொன்றுமே அவர் மக்களோட மக்களா பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறது வழக்கம். அப்படி பார்க்கும் பொழுது கடைசியா கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி வந்து மனதின் குரல் நிகழ்ச்சியில வந்து நாட்டு மக்களோட பிரதமர் narendra modi வந்து உரையாற்றியிருந்தார். அதன் பிறகு இந்த மாதத்திற்கான அந்த இறுதி வாரமான ஞாயிற்றுக்கிழமையா சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் அருகே இருக்கக்கூடிய தேரடி வீதியில திருவல்லிக்கேணி மக்களோட இணைந்து அந்த பாரத பிரதமருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியில வந்து மத்திய இணையமைச்சர் எல்முருகன் பங்கேற்று மக்களோட மக்களா அமர்ந்து மனதின் குரல் அந்த நிகழ்ச்சியை, பிரதமரோட நிகழ்ச்சியை வந்து தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்ட அந்த நிகழ்ச்சியை வந்து இப்ப பார்த்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட பாஜக தொண்டர்கள் இருந்து, பாஜக ஆதரவாளர்கள் இருந்து மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட அந்த இடத்துல பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை நாட்டு மக்களுடன் உரையாடக்கூடிய இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும்ன்ற மாதிரியான இருக்கக்கூடிய சூழ்நிலை. பிரதமரா பங்கேற்றதுக்கு அப்புறமா தன்னுடைய முதல் நிகழ்ச்சியா இது இருக்கிறதுனால ரொம்ப உற்சாகத்தோட மூன்றாவது முறையா பிரதமர் பொறுப்பேற்றிருக்கக்கூடிய சூழல்ல மக்களிடம் என்ன பேசுகிறாருன்றதை கேட்கறதுக்காகவே திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி தேரடி வீதியில மக்கள் கூடி அப்புறம் நிறைய மத்திய இணையமைச்சர் எல்முருகனோட இணைந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்வையிட்டு வராங்க.
ஒவ்வொருவரும் தங்கள் தாயின் நினைவாக மரக்கன்றுகளை நட வேண்டும் என்றும், காலநிலை மாற்றத்தால் பல்வேறு பகுதிகளில் வறட்சி நிலவுவதாகவும் பிரதமர் மோடி அந்த உரையின் போது குறிப்பிட்டார்.